ஜெய் ஸ்ரீராம். ஒரு சிறப்பான தருணம் இது. எல்லாரும் கடவுளை நம்புகிறோம், கடவுளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். அப்படிப்பட்ட உள்ளங்களுக்கு இதை காணிக்கையாக்குற இறைவன் பேரருளால் எனக்கு கிடைத்த சிந்தனையை, எனக்கு கிடைத்த தரிசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்தது. மனக்கண்ணை திறந்து வச்சுட்டு பாருங்கள். மனசை திறந்து வச்சுட்டு எதிரில் நான் சொல்கிற காட்சியில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுமையடையும். சின்ன சின்ன ஆசை, சின்ன சின்ன ஆசை முக சித்தரின் ஆசை, எத்தனையோ ஆசை இந்த பித்தனின் ஆசை என்னவென்றால், மனக்கண்ணை திறந்து வைத்து படியுங்கள். மானிட பிறவியில் உலகோர்கள் காண முடியாத காட்சியை ஒரு கணம் கண்டுகளியுங்கள். முன்னோர்கள் கண்ட அனுபவம், அந்த முன்னோர்கள் சொன்ன அனுபவம், அதை ஏற்றுக்கொண்டே நான் வாழ்கிறேன். ஆனால் எனக்கான அனுபவம் எப்போது? எனக்கான அனுபவம் எப்போது? என் எதிரில் நீ வந்து நிற்பது எப்போது? இறைவா, எனக்கான அனுபவம் எப்போது? என் எதிரில் நீ வந்து நிற்பது எப்போது? கண்ணார காண்பது எப்போது? கண்டு உன்னுள் கலந்து கரைந்து போவது எப்போது? கண்ணார காண்பது எப்போது? கண்டு உன்னுள் கலைந்து போவது எப்போது? அழகோ அழகு என்று சொன்னார்கள், அந்த அழகை ரசிப்பது எப்போது? அழகோ அழகு என்று சொன்னார்கள், அந்த அழகை ரசிப்பது எப்போது? ஆகர்ஷணம் என்று தான் சொன்னார்கள், அதில் நான் அமிழ்ந்து போவது எப்போது? ஆகர்ஷணம் என்று தான் சொன்னார்கள், அதில் நான் அமிழ்ந்து போவது எப்போது? கார்மேக வண்ணம் என்று சொன்னார்கள், கருநீலம் என்றும் தான் சொன்னார்கள். கார்மேக வண்ணம் என்று சொன்னார்கள், கருநீல வண்ணம் என்றும் தான் சொன்னார்கள். எது உண்மை என்று நான் இன்று அறியணும். கருணை வெள்ளம் என்றேதான் சொன்னார்கள், காருண்ய வடிவம் என்றுதான் சொன்னார்கள், அன்பின் வடிவம் என்றார்கள், பண்பின் சிகரம் என்றார்கள். அத்தனை பேர் உண்மைகளையும் அடியேன் இப்போதே காண வேண்டும் தான். அருள் புரிவாய். தாமரை கண்களை பார்க்கணும், தாமரை இதழ்களை பார்க்கணும், தாமரை முகத்தை நான் பார்க்கணும், தாமரை கைகளை நான் பார்க்கணும், தாமரை பாதத்தை நான் பார்க்கணும், உன் தாமரை இதயத்தில் நான் வாழணும், வஸ்திரம் பட்டு பீதாம்பரத்தை நான் பார்க்கணும். ஸ்ரீ வாத்சல்யத்தோடு மார்பில் ஸ்ரீவட்சம், கௌஸ்துப மாம மணிமாலை, வனமாலை, கையில் சங்கு சக்கராயுதத்தை பார்க்கணும், உடன் கருண வாகனத்தையும் பார்க்கணும், உடன் கருட வாகனத்தையும் பார்க்கணும். லட்சுமி நாராயணனாக நான் பார்க்கணும், உன்னை லட்சுமி நாராயணனாக நான் பார்க்கணும், உன்னை சீதா ராமனாக பார்க்கணும், ராதா ருக்மணியோடு தான் பார்க்கணும், லட்சுமி நரசிம்மனாகவும் பார்க்கணும், வாமன ரூபத்தை பார்க்கணும், உலகம் அளந்த உயரத்தை நான் பார்க்கணும், வாமன ரூபத்தை பார்க்கணும், உலகம் அளந்த உயரத்தை நான் பார்க்கணும், உன்னி கிருஷ்ணனாக பார்க்கணும், அந்த உடுப்பி கிருஷ்ணனாக பார்க்கணும். உன்னி கிருஷ்ணனாக பார்க்கணும், அந்த உடுப்பி கிருஷ்ணனாக பார்க்கணும். ரகுமாயோடு பாண்டு ரங்கனாக பார்க்கணும். வெண்ணெய் வாயனாக பார்க்கணும், உன் வாயில் ஈரேழு லோகத்தை பார்க்கணும். வெண்ணெய் வாயனாக பார்க்கணும், உன் வாயில் ஈரேழு லோகத்தை பார்க்கணும். உரலில் கட்டுண்டவனை நான் பார்க்கணும். உரலில் கட்டுண்டவனை நான் பார்க்கணும். கோவர்தனகிரியை சுமந்தவனை பார்க்கணும். காளிங்க நர்த்தனம் பார்க்கணும். அந்த கோபியரோடு விளையாடியதை நான் பார்க்கணும். யசோதா கிருஷ்ணனை பார்க்கணும். அந்த ராதா கிருஷ்ணனையும் பார்க்கணும். கோகுல நந்தனை பார்க்கணும். அந்த நந்தகோபாலனை பார்க்கணும். பரத லக்ஷ்மணன் சத்ருக்கன் உடன் சீதா ராமனாக பார்க்கணும். பரத லக்ஷ்மணன் சத்ருக்கன் உடன் சீதா ராமனாக பார்க்கணும். பாகவத கண்ணனை பார்க்கணும். பரந்தாமன் பார்க்கடல் வாசனை நாம் பார்க்கணும். மோகன கண் கண்ணனை பார்க்கணும். முரளி கிருஷ்ணனையும் நான் பார்க்கணும். மோகன கண்ணனை நான் பார்க்கணும். முரளி கிருஷ்ணனையும் நான் பார்க்கணும். நான் பார்க்கணும். ஆசை ஆசை இது பேராசை. ஆசை ஆசை இது பேராசை. இல்லை இல்லை சின்ன சின்ன ஆசை. இல்லை இல்லை இது சின்ன சின்ன ஆசை. இருந்தாலும் உன்மேல் பக்தியில் விளைந்ததே இந்த ஆசை. உன்மேல் விளைந்த பக்தியால் விளைந்ததே இந்த ஆசை. ஆகவே இந்த ரூபங்களை கண்ணால் கண்டு மனதால் நினைத்து பரவசப்படுத்தா சத்தியமா முக்தி கிடைக்கும். நம்முடைய இந்த பிறவியில் இருக்கிற கஷ்டங்கள் தீரும். ஆகையால இதை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க, மற்றவர்களுக்கு பகிருங்க. உண்மையிலே பாவத்திலிருந்து விடுபட்டு புண்ணியம் பெற்று இந்த லோகத்தில் இருக்கிற கஷ்டங்களை கழித்து சந்தோஷமா வாழ்ந்து இறுதி காலத்தில் முக்தி அடைய இத்தனை காட்சிகளையும் காண வேண்டும் என்ற ஆனந்த பக்தியோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி பிரார்த்தனை ஆசீர்வாதம் செய்வாள். கண்ணனின் பேரருள், விஷ்ணு பகவான் பேரருள், அந்த வைகுந்த வாசம் நிச்சயமாக நமக்கு கிடைக்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.